கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் ஐந்தாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் கவனிப்போம்.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று. இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கும், பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
பூமியிலுள்ள யாவருடைய முழங்கால்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக மாத்திரம்தான் முடங்க வேண்டும். வேறு எந்த தேவர்களையும் தேவனும் இல்லை. எல்லா தேவர்களுக்கும் மேலாக, எல்லா நாமத்திற்கும் மேலாக இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்டார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவர் அடிமையின் ரூபமாய் மனுஷ சாயலாக தம்மை வெறுமையாக்கி தம்மை தாழ்த்தினார் என்று சொல்லி நாங்கள் மேலே உள்ள வசனங்களிலே கவனிக்கிறோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரம்தான் அந்த பரம வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அவரை ஆராதனை செய்ய, அவருக்கு முன்பாக எல்லா முழங்கால்களும் முடங்க, அவருடைய நாமத்தை எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ண இயேசு கிறிஸ்துவின் மேல் மாத்திரம்தான் அங்கே அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் வேறு தேவர்களை உச்சரிக்க முடியாது. எங்களுடைய முழங்கால்கள் வேறு யாருக்கு முன்பாக முடங்கவும் கூடாது. எங்களுடைய பாவங்களை, எங்களுடைய அக்கிரமங்களை, எங்களுடைய சாபங்களை சுமந்து தீர்த்த ஒருவர் கர்த்தராகிய இயேசு மாத்திரமே. அவர் நம்முடைய மெசியாவாக, நம்முடைய மீட்பராக அவர் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் இந்த அருமையான உண்மையை நானும் நீங்களும் அறிந்து கொண்டு எங்களுடைய முழங்கால்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக மாத்திரம் முடங்கப்படத்தக்கதாய், இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை மாத்திரம் அறிக்கை பண்ணத்தக்கவர்களாய் நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்போம்.
ஆமென். ஆமென்.
தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ளுவோம்.
ஆமென்.
இப்பொழுது ஜெபத்திலே இணைந்து கொள்வோம்.
பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த வேளையிலும் வானோர் பூதலத்தோர் முழங்கால்களும் முடங்கி அப்பா ஆராதிக்கிறதான உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. தெய்வமே, பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்ற நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படியாக ஆண்டவரே, எல்லா நாமத்துக்கும் மேலான அந்த நாமத்தை உயர்த்தினீங்களே ஆண்டவரே, அதற்காக நன்றி என்று சொல்லுகிறோம். இயேசுடைய நாமத்தை ஆண்டவரே கத்தா கர்த்தர் என்று இயேசு கர்த்தர் என்று அறிக்கை பண்ணத்தக்கதாய் ஆண்டவரே, எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ணத்தக்கதாய் ஆண்டவரே கர்த்தாவே இயேசு கிறிஸ்துவை நீங்க உயர்த்தினீங்களே அப்பா, அதற்காக நன்றி என்று சொல்லுகிறோம். கர்த்தாவே, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே இயேசு கிறிஸ்து உண்மையான தேவன் என்பதை, கர்த்தர் என்பதை நாங்கள் அறிக்கையிட்டு அதனால் வருகிறதான நன்மைகளை ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள, அதனால் எங்களுக்கு வருகிறதான விடுமை விடுதலையை நாங்கள் அனுபவிக்க ஆண்டவரே கர்த்தாவே சமாதானத்தை அனுபவிக்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தாவே, யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று அறிக்கையிடுவார்களோ அவருடைய வாழ்க்கையிலே நீங்க பெரிதான நன்மைகளை செய்யுங்க ஆண்டவரே. உடைய கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற தேவ சபையை நாங்கள் நடத்தி வருகின்றோம். எங்களுடைய சபை ஊழியங்கள் ஊடாக ஆண்டவர் இந்த தேசத்திலே அநேகருக்கு சுகங்களை கொடுத்திருக்கிறார், விடுதலையை கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் உங்களுடைய உறவினர்களும் எங்களுடன் தொடர்பு கொள்ள விரும்பினால் கீழுள்ள முகவரியுடன் தொலைபேசி எண்களுடன் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார்.
ஆசீர்வாதம். ஆமென். God bless you.
God bless you.